எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான 3 BHK வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் Pattanam ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடு ஃபேஸ் இருக்குங்க. சூப்பரான எலிவேஷன் ஒர்க்கில் செமையான பிளானிங்கில் லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன பெண்டிங் ஒர்க் இருக்குங்க, அதெல்லாம் சீக்கிரம் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட கார் பார்க்கிங்க. நல்லா ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க. போர் வாட்டர் சம்ப் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோரை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அருமையான செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்டெப்ஸுக்கு எல்லாமேவும். பேக் சைடு ஏரியாவில் ஒரு out side toilet cum bathroom கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது மெயின் டோருங்க. அருமையான டீக்குட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானதும் பார்த்தீங்கன்னா அருமையான ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. 16க்கு 16ன்ற சைஸில் நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. நேச்சர் லைட்டிங் பர்பஸ்க்காக விண்டோவில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட் பெட்ரூமுங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபோ லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி நேச்சர் லைட்டிங் பர்பஸ்க்காக 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. தேவையான சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்க்குற ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் கம் கிச்சன் ஏரியா. அதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஓப்பன் கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேருந்து எல்லாமே ஓப்பன் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் you ஷேப்பில் கொடுத்து கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. இங்கே அம்மிக்கல், மிக்சி இதெல்லாமே வச்சுக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க செகண்ட் பெட்ரூம், ஒரு கிட்ஸ் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஸ்டோரேஜ் யூனிட்லாம் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. தேவையான சானிட்டரி வேர்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸுங்க. கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு ஹேண்டில் பாரை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸோட சைடில் நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நைட்லாம் பார்த்தீங்கன்னா எந்த தடங்களும் இல்லாமல் போகிறதுக்காக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தாச்சுங்க. இங்கே வந்தது பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு சின்ன லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கு கிளாஸிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ஸ் டைப்பில் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம்ங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக 2 விண்டோவும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக லாஃப்ட் ஏரியாவும் செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இங்கேயே ஒரு அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. தேவையான சானிட்டரி வேர்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த லிவிங் ஹால்லேருந்து ஃப்ரண்ட் சைடில் பால்கனி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அருமையான ஸ்பேசியஸான பால்கனி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டில் இருக்கிற ஏரியாவை சூப்பராக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி பாருங்கள், நிறைய வீடுகள் சுற்றி இருக்குங்க. அப்படியே உள்ளே வந்து பேக் சைடு பால்கனி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு உட்டன் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பின்னாடி நீங்கள் ஃப்யூச்சரில் இங்கே ஒரு பெட்ரூமும் எடுத்துக்கலாம், இல்லை மேலேயும் நீங்கள் இன்னொரு ஃப்ளோர் எடுத்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸான வீடுங்க. சுற்றி நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ரெசிடென்சியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 வீடு சேலுக்கு இருக்குங்க. இந்த வீடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 76 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம். இந்த வீட்டோட நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க contact நம்பர் contact பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க Location பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைம் லொக்கேஷனுங்க. ஒரு அருமையான நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய சூப்பரான Location அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Thank you friends.